வணக்கம். அணிப்புகழ் ஆயிரத்தி எண்ணூறிலே ஆயிரத்தி நூற்றி பதிமூன்றாவது புகழாகும். விக்கிரவாண்டி வாழ் இறைவனுடைய பண்ணாகும். தத்தன தாந்த தனதன தத்தன தாந்த தனதன தத்தன தாந்த தனதன தனதான செக்கிழும் மாண்பர் முதல் பலர் பெற்றருள் மாந்தர் விடுதலை செத்திட சூழ்ந்த பழியுளர் பலரோடு செப்பிட வேண்டும் நிதி மிக கைப்பட வாங்கி தனியரை சிக்குவர் சேர்ந்த உடல் பொருள் உறவாக கொக்குகள் போன்றோரிய பொருள் உற்றலை பாங்க துளவுடல் குற்றமை தீங்கின் அறிவிலி அழியாமுன் கொத்துடன் நீண்டு உனது புகழ் கொத்துடன் நீண்டு உனது புகழ் பற்பல நாங்கள் இசையொடு கொட்டவும் ஆங்கு மயில் மிசை வரவேணும் அக்கியும் மாந்தை தலையிடை நிற்கிற தீங்கும் இடரற அக்கண வேண்டுபவர் குளம் நிறைவோனி அச்சுதர் சார்ந்த குணவரி பச்சிள மாண்பு எலுருவ பச்சிள மாண்புயல் உருவ அர்த்தமும் ஆங்கடவுள் மகிழ் மருகோனே அர்த்தமுமாம் கடவுள் மகிழ் மருகோனே முக்கடல் சேர்ந்த குமரிய அரக்கனை மாண்டிட செய்யுமை முக்கணர் தாங்கி மகிழ்கிற சிறுபாலா முத்தொழிலாண்ட வரும் வர விக்கிரவாண்டி நகர்தனில் உட்பட தோன்றி அருள்கிற பெருமாளே முருகா முருகா முன்வா ஏழைக்கும் அன்பர்க்கும் இறங்கி வா முருகா.